நடைபெறவுள்ள பொது தேர்தலில் களமிறங்கவுள்ள ஏனைய இதர கட்சிகள், தேசிய பட்டியலுக்காக களமிறக்கப்படும் இந்த கட்சிகள் மாவட்டத்தின் நிலையை கருத்தில் கொண்டு தேர்தலில் இருந்து ஒதுங்கிக் கொள்வதே மக்களுக்கு செய்யும் கைங்கரியம் என கிழக்கு தமிழர் ஒன்றியத்தின் செயலாளரும் ஊடக பேச்சாளரும் ஓய்வு பெற்ற பிரதி கல்வி பணிப்பாளருமான குணாளன் தெரிவித்துள்ளார். இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இக்கருத்தினை வெளியிட்டுள்ளார்.
அதே போன்று இந்த தேர்தலிலே களமிறங்க இருக்கின்ற ஏனைய இதர கட்சிகள் இங்கே வருகின்றார்கள். தங்களுடைய தேசிய பட்டியலுக்கோ அல்லது போனஸ் தேவைக்காகவோ களமிறக்கப்படுகின்ற இந்த கட்சிகள் தயவு செய்து எங்களுடைய மாவட்டத்தின் மக்களின் நிலையை கருத்தில் கொண்டு, பல்வேறு இன்னல்களை தொடர்ந்து அனுபவித்து வருகின்ற இந்த மக்களுடைய இன்னல்களை கருத்தில் கொண்டு தாங்கள் ஒதுங்கிக் கொள்வது நீங்கள் இந்த பிரதேச மக்களுக்கு செய்கின்ற பெரும் கைங்கரியம் என்பதனை நாங்கள் உங்களுக்கு பதிவிட விரும்புகின்றோம். அதே போன்று ஏனைய இந்த பெரும் கட்சிகள் நிச்சயமாக தமிழ் மக்கள் எப்பொழுதும் தமிழர்களுக்காக ஒன்று கூடுவார்கள் என்கின்ற சிந்தனை அனைவருக்கும் இருக்கின்றது. அது ஒரே குறையின் கீழ் வருகின்ற போதுதான் நிச்சயமாக சாத்தியமாகும். அங்கே நீங்கள் யார் வேட்பாளர், யார் பலமுள்ளவர் என்பதை நிறுத்தி ஒவ்வொரு பகுதிகளையும் சார்ந்து நீங்கள் ஒரு 10 வேட்பாளர்களை நிறுத்துங்கள். மக்கள் அவர்களிலே ஒருவரை நிச்சயமாக தெரிவு செய்வார்கள். அந்த தெரிவு நிச்சயமாக சிறந்த தெரிவாக அமையும். அந்த தெரிவுக்கு உங்களுடைய தெரிவும் சிறப்பாக அமைய வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான வேண்டுகோள்.
கடந்த 1994ஆம் ஆண்டு, அதைத் தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு ஆகிய இரண்டு காலப்பகுதிகளிலும் நாங்கள் தேர்தலிலே பிரிந்து நின்று எங்களுடைய தமிழர் பிரதிநிதித்துவத்தை இல்லாமல் செய்திருக்கின்றோம். ஏறத்தாழ 103,000, 1,03,000 வாக்காளர்களை கொண்டிருந்த போதும் எங்களுக்கென்று ஒரு பிரதிநிதித்துவம் இல்லாமை வேதனைக்குரியதாக இருக்கின்றது, ஏமாற்றத்துக்குரியதாக இருக்கின்றது. ஆதலால் இனியாவது இதனை சிந்தித்து எங்களுடைய அம்பாறை மாவட்டத்து எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் செயற்பட வேண்டும் என்று இந்த இடத்திலே வினயமாக உங்களை வேண்டி விடைபெறுகின்றேன்.